வணக்கம்ப்பா. இங்கே பாருங்க, நம்ம ஒரு புது சட்டை வாங்கிட்டு வந்தோம். இதில் வந்து பாக்கெட் இல்லை, ஜென்ஸ் சட்டை எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தோம். இதில் பாக்கெட் இல்லை. இப்போ வந்து இது ஃபுல் ஹேண்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, ஃபுல் ஹேண்டாக இருந்துச்சு. இப்போ இது பாக்கெட் இல்லைங்கிறக்காக இவர் ஆஃப் போதுன்ட்டாரு. அதனால என்ன பண்ணேன், அளவு சட்டையை வச்சு நம்ம கை வெட்டி இதை தைச்சிட்டேன். ஆஃப் கை இதுதான் இது. இதை வெட்டி நம்ம தைச்சி இதை மடிச்சிட்டோம். சரிங்களா? இந்த பக்கம் இப்போ இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம பாக்கெட் எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு கை குட்டையாக மடித்து தைச்சிக்கோங்க. அது மாதிரி கீழே வேணாலும் மடித்து இப்படி தைச்சிக்கோங்க. ஹைட்டு பார்த்து தைச்சிக்கோங்க. உடம்பு லைட்டாக ஒரு கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு, கொஞ்சம் லைட்டாக ஒரு சுற்று இப்படி பிடிச்சிட்டேன். இப்போ பாக்கெட் வைக்கிறதுக்காக தான் மெயின் இந்த வீடியோ போட்டேன். இங்கே பாருங்க, இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்படி சும்மா அந்த ஓரளவுக்கு வெட்டிக்கோங்க. அப்புறம் அளந்துக்கலாம் நம்ம. இவ்வளோதான், இவ்வளோ தூரம் தான் பாக்கெட் இருக்கும். நம்மளுடைய இந்த கை நீளம் தான் பாக்கெட் இருக்கும். சரிங்களா? இந்த இதில் அப்படி வெட்டிக்குவோம் இந்த ஜாயிண்ட்டை. ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு நேரமே இல்லை. சரி, ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணணுங்கிறதுக்காக தான் இப்போ இப்படி வெட்டிக்கோங்க. இவ்வளோ பெருசு உங்களுக்கு தேவைப்படாது. நீங்கள் இப்போ எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும், நம்ம பாக்கெட் இருக்குது பாருங்கள். நீங்கள் இஞ்சி இஞ்சி டேப்புலையும் அளந்து நம்ம எடுத்த இஞ்சி டேப்பு வீட்டுக்குள்ளே கிடக்கிறதுனால இப்போ அளந்து எங்கே இருக்கும், அங்கே இருக்கும், ஓ இங்கே தான் இருக்குது. இப்போ நம்மளுக்கு வந்து இங்கே பாருங்கள், பாக்கெட் இதில் தெரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் பாக்கெட்டு. ஒரே கலர்னால சரியாக தெரியாது. இப்போ நம்ம இந்த அளவு இருந்தால் நம்மளுக்கு பாக்கெட் போதும். இது மாதிரி வெட்டி லைனாக எடுத்துகிட்டோம் பாருங்க. சில டைம் நம்ம வந்து இப்போ இது பாக்கெட்டில் இல்லைன்னா எங்களுக்கு நேற்று விலை கம்மியாக கொடுத்தாங்க. நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு தான் ஒரு சட்டையை கொடுத்தாங்க. ரெண்டு சட்டை முந்நூற்றம்பது ரூபான்னு எடுத்தேன் நான். இதே பாக்கெட்டு தான் இதில் பாருங்கள் எவ்வளோ விலை போட்டிருக்குன்னு பாருங்கள். ஒரு பாக்கெட் இல்லாததுக்காக தான் இது முந்நூற்றம்பது ரூபா சொன்னார். ஆனால் பாதி பாதி குறைச்சிட்டாரு. இது இல்லை, முந்நூற்றம்பது ரூபா சொல்லி பாதி பாதி குறைச்சிட்டாங்க. ரெண்டு சட்டையும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துட்டேன். இங்கே இருங்க, பாக்கெட் இங்கே இருக்கா, இந்த அளவு வச்சுக்கோங்க. இங்கே நம்ம எப்பயுமே கொஞ்சம் மடிச்சிடணும், மடித்து தைச்சிக்கணும். இங்கே அளவு மடிச்சுக்கிட்டே நீங்கள் அளவு வச்சு பாருங்கள். இப்படி இங்கே நம்மளுக்கு இது கரெக்டாக இந்த அளவு தான் வேணும். இதில் கோடே கரெக்டாக இருக்குது. அப்போ மடிக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் சரிங்களா. இப்போ இந்த பீஸை வெட்டிடுவோம். ம் இந்த பீஸை வெட்டிடுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி தான் பாக்கெட் வைக்கிறதுலாம், ரொம்ப கஷ்டம் கிடையாது. இப்போ இங்கே பாருங்க, இங்கே கொஞ்சம் மடிச்சிருவோம். இதில் நம்மளுக்கு இங்கே தான் தேவை. இப்போ இதில் வந்து இப்படி மாடலாக மடிச்சிருக்காங்க அப்படிலாம் வேணாம், சாதாரணமாகவே நம்ம வச்சிடலாம். இதெல்லாம் ஈஸி தான் வைக்கிறதும். ஃபஸ்ட்டு தைக்கும் போது நீங்கள் சும்மா சாதாரணமாக அப்படியே வச்சு பாருங்கள். வச்சுட்டோமா, இங்கே பாருங்க, இப்படி வச்சுட்டேன் நான். இங்கே கொஞ்சம் மடிக்கிறதுக்கு வச்சுட்டு இங்கேயே இவ்வளோ தூரம் இருக்குது, இங்கேயும் மடிக்கிறது கோடு வரைக்கும் மடிக்கிறதுக்கு. இப்போ இந்த அளவை பார்த்துக்கோங்க. இங்கே மடிச்சுட்டோம். இங்கே பாக்கெட்டு இங்கே இருக்குது அளவு, இதுதான் அளவு. இங்கேயும் அது மாதிரி கொஞ்சம் மடிச்சிடணும் நம்ம. இதுக்கு கொஞ்சம் மடிச்சுட்டு இப்படி வச்சு பாருங்கள்.
இங்கே எவ்வளோ தூரம் வருதுன்னு இந்த பாருங்க, இவ்வளோ தூரம் வருது. நம்ம சும்மா கால் இன்ச்சு மடித்தா போதும். சரியா? அப்போ இங்கே வருதுன்னா இங்கே பார்த்துக்கோங்க, இங்கே தான் வருது. இவ்வளோ துணி தேவையில்லை நம்மளுக்கு. இந்த கோடு வரைக்கும் இருந்தால் போதும். உள்ளே மடிச்சு விட்டுலாம். இதை வெட்டிடுங்க. சும்மா நாலு பக்கமும் கால் இன்ச்சு கால் இன்ச்சு. இப்போ நான் மடித்து காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு மேலே நான் மடிச்சிடுறேன், ஏன்னா உள்பகுதி போகிறதுக்காக. அவ்வளோதான். இது மேல் பகுதி. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அப்படி ஒரு அம்பு இது மேலே வரணுங்கிறக்கா அப்படி அம்புக்குறி போட்டிங்கன்னா நம்ம மேலேன்னு தெரிஞ்சுக்கலாம். சரியா? குழப்பிக்காமல் இருக்கும். அது மாதிரி இந்த சைடில் ஒன்று சும்மா நீங்கள் ரஃபெல்லாம் அடிக்க வேணாம். இப்படி ஃபஸ்ட்டு தச்சிருங்க ஒரு ஓரமாக, கீழே ஒரு மடி அடிச்சிருங்க. கால் இன்ச்சு மடித்தா போதும். அது மாதிரி சைட்லையும் நாலு பக்கமும் அடிச்சிருங்க. ரஃபடி அடிக்கல, சும்மா தச்சுட்டு வெட்டியிருக்கேன். இப்போ பட்டன் எப்படி வைக்கணும், நம்ம எந்த இடத்துல அளவு இது பார்க்கணும்ல, இது தச்சுட்டோம். எங்கே அளவு வைக்கணும்னா இது இந்த வேறு சட்டை எடுத்து பார்த்துக்கோங்க எங்கே வச்சுருவாங்கன்னு. இங்கே வருங்க, இந்த காலரில் ஒரு இது வந்துடும், இதை விட்டுறணும். ஒன்று ரெண்டு, ரெண்டுக்கு நேராக தான் வச்சுருக்காங்க பார்த்துக்கோங்க. ரெண்டுக்கு நேராக வச்சு மூணுக்கு கீழே கொஞ்சம் வந்துருக்கு. பா எப்போ தான் கை விட்டு நம்ம ஜென்ஸுங்களுக்கு எடுக்க ஈஸியாக இருக்கும். ஓரளவுக்கு நம்ம இந்த கை உள்ளே போகிற அளவுக்கு இருக்கணும். ரெண்டாவது பட்டன்கிட்ட வச்சு மூணாவது பட்டனுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு இறக்கியிருக்காங்க. சரிங்களா? அந்தளவு தான் நம்மளும் வைக்கணும். இப்போ அது மாதிரி இப்போ இங்கே அளவு எடுத்துகிட்டு பார்த்துக்கோங்க. இங்கே வெட்டி விட்டுருவோம். வெட்டி விட்டு இப்போ இங்கே விட்டு ஒன்று ரெண்டு, இந்த இதுலேருந்து நம்ம நேராக வச்சுக்கோங்க. இங்கே ரெண்டாவதுலேருந்து நேராக வச்சு மூணுக்கு கீழே இங்கே இங்கே ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் கீழே இது வரைக்கும் வரணும். இது வந்து நம்ம சும்மா ஒரு ரெண்டு இன்ச்சு இந்த விரல் அளவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த விரல் அளவுக்கு வச்சு இதில் வந்து இப்படி வச்சுக்குவோம். பாக்கெட்டு பிள்ளைங்க சில இடத்துல இல்லைன்னா நீங்கள் வாங்காமல் வந்துடாதீங்க. விலை குறைச்சி கொடுத்தா ஐயோ பாக்கெட்லேயே என்ன பண்ணுன்னு நினைக்காதீங்க. ஆஃப் செட் போடுறவங்களா இருந்தால் பரவாயில்ல, பிரச்சனையே இல்லை. இது அழகாக வெட்டி நம்ம வச்சுட்டு போயிடலாம். எதுக்கு விலை கம்மியானாலும் இதெல்லாம் காட்டன் பாருங்கள், சூப்பர் காட்டன், வெயிலுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக பாக்கெட் இல்லைங்க நானே ஃபஸ்ட்டு வந்துட்டேன். அப்புறம் அவர் கூப்பிட்டு திருப்பி கூப்பிட்டு கொடுத்தாரு, டெய்லருங்கிறீங்க வாங்கி தச்சிடலாமா, எங்கள் வீட்டுக்காரர் தான் ஐடியா கொடுத்தாரு, வாங்கு நான் ஆஃப் கை கூட போட்டுக்கிறேன் அப்படின்னு. இங்கே இருங்க, அம்புக்குறி இப்படி இருக்கா, அம்புக்குறி மேலே வரணும். அப்போ என்ன பண்ணும், இது மேலே இருந்தவங்க இப்படி திருப்பிக்க வேண்டியதான். இங்கே பாருங்க மார்க் இங்கே பண்ணியிருக்கேன், அப்படியே வச்சிட வேண்டியதான். கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது பாக்கெட் முதுகிட்ட வச்சு மூணு கொஞ்சம் இறக்கிருக்கோமா, அவ்வளோதான். இங்கே இப்போ இங்கே பிடிச்சிக்கோங்க, இங்கிட்டு இருந்து தப்போம். அவர் விலை கம்மியாக எடுத்துக்கோங்க கடைக்காரர் சொன்னார். நான் வேணான்ட்ட ஐயோ பாக்கெட்டுக்கு எனக்கு ஒரு டெய்லர் பாருங்கள் யோசனை இல்லை அந்த நேரத்தில். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் தான் சொன்னார், வாங்க நான் ஆஃப் கை கூட போட்டுக்கிறேன், அந்த இதில் வெட்டி பாக்கெட்டை வச்சு கொடுத்துரு அப்படின்னாரு. சரி, விலையும் கம்மியாக இருந்துச்சு, துணி நல்ல துணியாக இருந்துச்சா, மாற்றுக்கு நம்ம போட்டுக்கலான்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். அப்படியே இது வந்து ஓரத்துலேயே நான் தூக்கக்கூடாது. ம் இது எல்லாமே ஓரத்துலேயே தான் தைக்கணும். அவ்வளோதான். சும்மா ஒரு அடி தையல் தையல் போட்டால் போதும்.
இந்த ஆரம்பத்துலேயே முடிவில் மட்டும் ரஃப்பு, இங்கேயே ரஃப்னு அடிச்சிட்டேன், அங்கே சொல்ல மறந்துட்டேன். இங்கேயும் ஒரு ரஃப், அவ்வளோதான். எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா நூல் நல்லா ஒட்டை கட் பண்ணிடுங்க. ரொம்ப ஈஸியான வேலை தான் இது. இந்த மாதிரி வேலை கம்மியாக வந்துச்சு, பாக்கெட் இல்லை. இப்போ நிறைய நம்ம ட்ரெண்டிங் ஆகுது, பசங்களாம் பாக்கெட் வேணாம்னு சொல்லி இப்போ தச்சு போடுறாங்களாம். பசங்க போடலாம், வேலைக்கு போகிற ஆம்பளைங்களுக்குலாம் செட் ஆகாது. இது பாக்கெட் இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா? இப்போ நூல்லாம் வெட்டி விட்ருங்க. இப்போ இது வந்து நம்ம ஸ்கொயராகவே தைச்சிட்டோம். அந்த கொஞ்சம் லைட்டாக பெண்ட் போட் பண்ணி பண்ணணும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு நான் பண்ணால் உங்களுக்கு நான் தைச்சிருவேன், உங்களுக்கு தைச்சி காட்ட உங்களுக்கு வராதுன்றனால தைச்சேன். இவர் ஸ்கொயர் வந்து ஒன்றும் தப்பு கிடையாது, இது நல்லா தான் இருக்கும். அது ஒரு ஸ்டைலுக்காக லைட்டாக மடிப்பாங்க. இப்போ பார்த்தீங்களா ஈஸியாக இருக்கா? இது மாதிரி நீங்களும் இந்த மாதிரி வந்துச்சுன்னா தைச்சு பாருங்கள். நம்ம சாதாரணமே பிள்ளைங்களுக்கு சின்ன குழந்தைங்களாம் இல்லைன்னா இது மாதிரி பாக்கெட் வைக்கணும் கூட வெட்டி தைச்சு பாருங்கள். வேறு நம்மள்ட்ட பிட்டு துணி இருந்தால் கூட தைச்சு பார்க்கலாம். இது அளவு மாதிரி தான் ஒன்றும் பிரச்சனை தெரியாது, அது ஒரு ஸ்டைலாக தான் இருக்கும். கரெக்டாகவும் நம்ம வைக்கலாம். இது வெட்டி வைக்கும்போது வராது, அதனால் பரவாயில்ல. இந்த மாதிரி தைச்சு பாருங்கள் நீங்களும். நன்றி, வணக்கம்.